Hello friends, welcome back our channel. Friends, Big பாஸில் இப்போ லைவில் என்ன போயிட்டுருக்குன்னா, அதாவது ரயானுக்கு வந்துட்டு காதல் தோல்வி அம்மா. என்ன ரயான் லவ் பண்ணாரா? ஆமாங்க, அதுதாங்க உண்மை. ரயான் வந்துட்டு லவ் பண்ணாராம்மா. ரயானோட லவ் ஸ்டோரி சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ ரயானோட லவ் ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் சொன்னதை நீங்களே கேட்டுக்கோங்க. அண்ட் ரயானுக்கு வந்துட்டு காலேஜ் டைம் வந்துட்டு டூ ஓ கிளாக் முடிஞ்சிருமா. அண்ட் அந்த பொண்ணுக்கு வந்துட்டு காலேஜ் டைம் வந்துட்டு ஃபைவ் ஓ கிளாக் முடியுமாமா. ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு ஜஸ்ட்டு ஃப்ரெண்டாக பழகுற ஃப்ரெண்டாக பழகிட்டு இருக்கும்போது அவங்கள ரொம்ப பிடிச்சிருச்சான். ஸோ ரெண்டு பேரில் யார் ஃபஸ்ட்டு லவ் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியலையாமா. ரெண்டு பேருமே ஆனால் முடிவு எடுத்திருக்காங்க, ஓகே இதை நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்துகிட்டு போகலாம், லவ்க்கு கொண்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மொதல் ஒரு வாரம் பழகி பார்ப்போம்னு சொல்லிட்டு பழகிருக்காங்க. அப்போயே ரெண்டு பேருமே லவ் சொல்லி அவங்களோட லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகிருக்கு. அண்ட் இவருக்கு ரெண்டு மணிக்கு காலேஜ் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு ஃபைவ் ஓ கிளாக் முடிகிறப்ப அவங்கள போய் பிக் பண்ணுறது தான் இவரோட வேலையாம். பிக் பண்ணிவிட்டு and six o'clock six தேர்ட்டிக்கு அவங்க வந்து பொண் அந்த பொண்ணோட வீட்டில் அவங்க கம்பல்சரி இருக்கணுமாமா. ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு அவங்கள போயிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு இவருக்கு வந்துட்டு எம்எம்இ கிளாஸ் இருக்குங்களா சிக்ஸ் தேர்ட்டிக்கு. ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு அதை அட்டன் பண்ண போயிடுவாராம். ஸோ ரெகுலராகவே ரொட்டீனாகவே இதையே ஒர்க்காக வச்சுருந்துட்டு இருக்காரு. அப்போ வச்சுட்டு இருந்திருக்கும்போது அவரோட இவங்க வந்து ரொம்ப உருகி, அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப உருகி உருகி லவ் பண்ணாங்களாமா ரயானை. ஸோ இவர் வந்து ஆனால் அந்த அளவுக்கு கண்டுக்கலையா. ஃபஸ்ட் லவ்னால கொஞ்சம் அசால்ட்டாக இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் வந்துட்டு அப்படியே போயிட்டே இருந்திருக்கு. ஒன்றரை வருஷமாக ரொம்ப சின்சியராக அந்த பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ரயான் வந்துட்டு சும்மா சாதாரணமாக லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு, லவ் தானேன்ற மாதிரி இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா அவரோட பர்த்டே வந்திருக்கு. பர்த்டே அப்போ அவங்க கால் பண்ணி கூட விஷ் பண்ணலையாம்மா. சரி சரி கால் தானே பண்ணலைன்னு சொல்லிட்டு ஒரு தெனாவட்டா இவரும் கால் பண்ணி கேட்கலையா, ஏன் எனக்கு விஷ் பண்ணலன்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் மட்டும் தட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து அவங்க பேசவே இல்லையாம்மா. சரி விடுன்னு சொல்லிட்டு இவரும் கொஞ்சம் தெனாவட்டாக இருந்துட்டார். அதுக்கப்புறம் ரெண்டு மாதமாக ரெண்டு பேருமே பேசவே இல்லையாம்மா. ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா அவங்க இவனுக்கு இவருக்கு ரயானுக்கு பிடிக்காத ஒரு வேலையை செய்யும்போது இவருக்கு கோபம் வந்து மறுபடியும் கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணி எதுக்காக அந்த பையன்கிட்ட பேசினேன், எதுக்காக அந்த வேலையை செஞ்சேன்ற மாதிரி கால் பண்ணி கேட்டிருக்காரு. ரெண்டரை வருஷம் கழிச்சு, சாரி ரெண்டரை மாதம் கழிச்சு. அந்த ரெண்டரை மாதம் கழிச்சு கால் பண்ணோடனே அவங்க சொல்லியிருக்காங்க, அப்போ இந்த ரெண்டரை மாதம் இப்போ நீ எங்கே போயிருந்த, இப்போ தான் உனக்கு கண்ணு தெரிஞ்சிச்சான்னு சொல்லி கேட்டிருந்துருக்காங்க. ஸோ ரெண்டரை மா அவங்க கேட்ட கேள்வி வந்து அவருக்கு ரொம்ப வந்துட்டு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திச்சு. ஆமாம் நம்ம பண்ணது தப்பு, ரெண்டு மாதமாக அந்த பொண்ணுகிட்ட ஏன் நம்ம பேசாமல் இருந்தோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. ஃபீல் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு அதுக்கடுத்து அவங்க கண்டுக்கிறவே இல்லையாமா. அவங்களோட க்ரோத் போயிட்டே இருந்திருக்கு. அடுத்து இவர் பின்னாடி அந்த ரெண்டரை மா ரெண்டு மாதம் கழித்து இவர் இவங்க பின்னாடியே கிட திரிஞ்சிருக்காங்க. ஸோ சாரி சொல்லிவிட்டு இவங்க பின்னாடியே திரிஞ்சிருக்காங்க. பட் அவங்க சாரி அக்செப்ட் பண்ணவும் இல்லை. அவங்க ஃபோன் பண்ண அதையும் அக்செப்ட் பண்ணல, பிக் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா அவங்க ஒரு வருஷத்தில் அவங்களுக்கு நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு வேறு லெவலில் போயிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இவர் வந்துட்டு இவங்க பின்னாடி போகிறத மட்டுமே ஒரு தொழிலாக வச்சுட்டு இருந்திருக்காரு. பட் அவங்க வந்து இப்போ வந்துட்டு அதே மாதிரி கரண்ட் ரிலேஷன்ஷிப்பில் அண்ட் அவங்க ரயானை ஏற்றுக்கிறதா இல்லை. அண்ட் கரண்ட்டில் வந்துட்டு வேறு ஒருத்தவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அண்ட் அவங்களோட லைஃப் வந்துட்டு நல்லா போயிட்டுருக்கான். அண்ட் அதுக்கு அருண் எல்லாருமே சேர்ந்து ஓகே இப்போ இதை பார்த்துட்டு அவங்க உன்னை வந்து திரும்பி வந்து கேட்டால் என்ன சொல்லுவ சொல்லி சொன்னதுக்கு அவங்க கண்டிப்பாக வரமாட்டாங்க, ஏன்னா வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, பட் மேரேஜ் ஆகலை, பட் வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் ஸ்டோரி சொல்லிகிட்ருக்காரு. அந்த ஒன் இயரில் பின்னாடி போனதுக்கப்புறமா தான் அவங்க ஏற்றுக்கலன்ற உடனே ஓகே பேக் டு நார்மல்னு சொல்லிட்டு நம்மளோட லைஃப்பை நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் விஜய் டிவியில் வந்து அதுக்கப்புறம் தமிழும் சரஸ்வதின்ற சீரியலில் நடிச்சிருக்காரு. அடுத்து இப்போ பிக் பாஸ் ஷோக்கு வந்திருக்காரு. அண்ட் இதுக்கு அடுத்தும் ஏற்றுக்குருவாங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு இல்லை, அவங்க வந்து என்னை தேடி இனி வரமாட்டாங்க, ஏன்னா வேறு ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அண்ட் அவங்கள வந்து வெல் செட்டிலில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு அந்த பொண்ணை பற்றி. அண்ட் அவருக்கு ஃபஸ்ட் லவ் வந்துட்டு பிரேக்கப்புன்றதை ரொம்ப அழகாக நமக்கு வந்துட்டு பிக் பாஸ் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காரு. பிக் பாஸோட லைவ் அப்டேட்ஸ் பற்றி அண்ட் லைவ் பார்க்குறதுக்கும் லைவ் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ரயானோட லவ் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் கமெண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு ரயானோட லவ் ஸ்டோரி பிடிச்சிருக்கா என்னன்றதை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you friends.